கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
மச்சான், டேய் மச்சி, வெற்றி ஆண்டி, அங்கிள், வேதா ஆண்டி, என்ன வீட்டில் யாரையும் காணோம்? இவனாவது இருக்கானா இல்லையா? கல்யாண வீடுன்னு கேள்விப்பட்டேன், வீட்டில் ஒருத்தரும் இல்லை. இவ்வளோ பெரிய வீடுதான் பேரு, ஆனா வீட்டில் ஆளே காணுமே. டேய் மச்சி, வெற்றி எங்கடா இருக்கான்? ம் டேய் சக்தி, இது வேலைக்காகாது. ஒருத்தர் ரூம்ல தான் முட்டை விட்டுட்டு இருப்போம். அவனை ரூம்குள்ளேயே போய் பார்த்துட வேண்டியதுதான். இங்க நின்று கூப்பிட்டா அவன் காதுல கேட்காது, போயிட வேண்டியதுதான்.
யாரது? அட சக்தி தம்பி.
ம் ஆமா லட்சுமி ஆண்டி, நானே தான். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன தம்பி, வேதாமா வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த குறையும் கிடையாது, நான் நல்லாவே இருக்கேன். ஆமா என்ன சக்தி தம்பி, வீட்டு பக்கம் ஆளையே காணோம். எப்ப பாரு வெற்றி தம்பி உங்களை தேடி வெளியில ஓடி வந்துடுறாரு. ஏன் இப்பெல்லாம் வீட்டுல மீட் பண்றது இல்லையோ?
இல்ல ஆண்டி, எக்ஸாம் போயிட்டு இருந்ததான், அதான் வர முடியல. இன்னைக்கு இவனை வெளியில வாடான்னா திடீர்னு ஃபோன் பண்ணி இல்லடா நீ வீட்டுக்கு வான்னு சொன்னான். அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். எங்க ஆண்டி வீட்டுல யாருமே ஆளை காணோம்? நானும் இவனை கத்தி கத்தி பாக்குறேன், சார் ஆளே காணுமே, எங்க இருக்கான்?
அது ஒண்ணு தம்பி, வெற்றி தம்பியா அம்மா வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதான் உங்களை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். வெற்றி தம்பி ரூம்ல தான் இருப்பாரு, போய் பாருங்கப்பா.
ம் ஓகே ஆண்டி, நான் போய் பாக்குறேன். Thanks aunty.
உங்க thanks எல்லாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க பேசிட்டே இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம் சரிங்க ஆண்டி. சரி நீங்க கொண்டு வாங்க, நான் மேலே போறேன்.
சரி தம்பி, நீங்க போங்க, நான் கொண்டு வரேன்.
டேய் மச்சி, அப்ப நீ ரூம்ல தான் குத்த வச்சிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்து இவ்வளோ நேரமா காட்டு கத்து கத்திட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட காதுல விழலாம். அது எப்படி விழும்? இவ்வளோ பெரிய வீடு, இந்த வீட்டுல எங்கேயோ ஒரு மூலையில ஒரு ரூம் இருக்கு, கேட்குமா என்ன? வாழ்ந்தா உன்ன மாதிரி வாழணும்டா மச்சான். சரி இருடா மச்சி வரேன், உனக்கு ஃப்ரெண்டாவது இருக்கேன்னு அதை நினைச்சு தான் சந்தோஷப்படணும். வரேன் மச்சி. சோப்பா, இந்த வீட்டுல இவனை தேடுறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிடும் போல இருக்கேன். இவன் ரூம்ல இருப்பான்னு பார்த்தா ரூம்லயும் இல்லை, வேற எங்க இருக்கான் மச்சி? டேய் மச்சான்,
அப்பப்பா, என் அஞ்சலி கிட்ட எனக்கு தினமும் ஒரு போராட்டமா இருக்கு. இவள ரொம்ப கோவப்படுத்திட்டே இருக்கான் என்ன. அம்மா இரு, அம்மா கிட்டே போட்டு கொடுக்குற உன்னை.
டேய் மச்சி வாடா, எங்கடா இருக்கேன்? ரூம் ரூமா தேடிட்டு இருக்கேன்டா. உங்க வீட்டுக்கு வேற ரிலேஷன்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்றேன். தவறி போய் யார் ரூமையாவது திறந்துட போறேன்டா மச்சான். அப்புறம் செருப்படி கன்ஃபார்ம் ஆயிடும். எங்கடா இருக்க மச்சி?
அஞ்சலி, நீ அப்பப்ப என் விஷயத்துல ரொம்ப குறுக்கிட்டே இருக்க. இனியன் மாமா கிட்ட பேசுறேன்ட்டு போக வேண்டியதானே. அங்க வந்து நின்னுக்கிட்டு நீ பண்றது தப்பு, நீ செய்யறது தப்புன்னு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒண்ணு இப்படி எல்லாம் உன்னை விட்டா வேலைக்கு ஆகாது. அம்மா கிட்ட சொல்லி உன்னை கொஞ்சம் தட்டி வைக்க சொல்லணும். சொல்றேம்மா சொல்றேன், அப்புறம் தான் அடங்கி இருப்பேன் பாரு.
ஐயோ பாத்துங்க.
ஏய் ஹலோ, யார் நீ? இதை திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ வந்த மாதிரி உள்ள வந்து நின்னுட்டு இருக்க, யார்டா நீ?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. எனக்கும் பேச தெரியும், மரியாதையா பேசுங்க சொல்லிட்டேன்.
டேய், உனக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டு மரியாதை வேணுமா மரியாதை? யார்டா நீ?
ஹலோ, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மரியாதையா பேசு. எனக்கும் வாடி போடின்னு பேச தெரியும். நான் பேசினா நல்லா இருக்காதுன்னு பாக்குறேன், பார்த்து பேச சொல்லிட்டேன்.
டேய் என்ன பார்க்க பொறிக்க மாதிரி இருக்க, உனக்கு மரியாதை ஒரு கேடும் அதெல்லாம் கொடுக்க முடியாது. முதல்ல நீ என்னை விட்டு தள்ளிப்போ.
<laughs> எப்படி எப்படி நான் தள்ளி போகணுமா? ஹலோ, உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? அங்கிருந்து எங்கேயோ பார்த்துட்டு வந்து என் மேல விழுந்துட்டு மேல விழுந்து சாஞ்சிட்டு கிடக்காது, நீ கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பிடிச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நான் வேணா பிடிக்கிறத விட்டுறேன், எங்கேயாவது விழுந்து கடை விட்டுடட்டுமா?
ஏய், நான் வந்து விழுந்தா நீ தாங்கி பிடிப்பியா? ஆமா, யாரா நீ? எதுக்கு முதல்ல இங்க வந்த? ஏய் கையெடு, ஏடா கையா.
ஹலோ, இப்ப நீ வந்து விழுந்த வேகத்துக்கு நான் மட்டும் பிடிக்கலன்னு வச்சுக்கேன், கீழே விழுந்து மூஞ்சி முகரையெல்லாம் பேர்ந்துருக்கும். காப்பாத்திருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுமா? ரொம்ப வாய் பேசாத, எனக்கும் பேச தெரியும். நான் பேசினா நீ தாங்க மாட்டே, பாத்துக்க.
ஏய் யாரா நீ? பார்க்க பொறிக்க மாதிரி இருக்க, வேதாண்டி வீட்டுக்குள்ள வந்திருக்க. அந்த பொறுக்கிங்களுக்கெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள இடம் கிடையாது. முதல்ல வீட்டை விட்டு வெளில போடா. யாரா நீ? வெளில போடா.
இங்க பாரு, நான் இப்ப நல்ல மூட்ல இருக்கேன், அதனால சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். மொபைல் எனக்கு மட்டும் மூடு சரியில்லைன்னு வச்சுக்க, நீ யாருன்னா பார்க்கவே மாட்டேன். வேற மாதிரி பேசிட்டு போயிட்டே இருப்பேன். வேதாண்டி வீடாச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்கோ. மொபைல் இவ்வளோ நேரம் நீ பேசின பேச்சுக்கு என் கண்ணு முன்னாடி நிக்க முடியாது. ம்.
ஏய் என்ன எங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டு என்னையும் எதாவது பேசுவேன்றா? மகனு உன்னால சும்மா விடக்கூடாது. Security security.
டேய் மச்சான், எப்படா வந்த? ஏ மாலு, இப்ப எதுக்கு செக்யூரிட்டியை கூப்பிட்டு இருக்கேன்? என்ன வேணும் உனக்கு? அது ஒண்ணும் இல்லை மச்சி, செக்யூரிட்டி வந்து என்னை வெளியில தள்ளணுமாமா, அதான் மேடம் ரொம்ப போர்ஸா செக்யூரிட்டி செக்யூரிட்டின்னு கூப்பிட்டு இருக்காங்க. என்ன என்ன உன்னை தள்ளணுமா? டேய் ஜோக் பண்ணாதடா. ஏ மாலு, என்னாச்சு? எதுக்கு இப்ப செக்யூரிட்டியை கூப்பிட்டு இருக்கேன்?
வெற்றி, கண்ட பொறிக்கைங்களா உள்ள விட்டுட்டு அந்த செக்யூரிட்டி என்ன பண்றான்னு தெரியல. அதான் இந்த பொறுக்கியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளதுக்காக செக்யூரிட்டியை கூப்பிட்டு இருக்கேன்.
ஏ மாலு, என்ன சொன்ன? பொறுக்கியா? யாரை பார்த்து பொறுக்கின்னு சொன்ன? கண்ணு அங்க நல்லா பேந்திரம் பார்த்துக்கோ. அவன் என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு என்ன பார்க்க வீட்டுக்கு வந்திருக்கான், அவனை பார்த்து பொறுக்கின்னு சொல்றேன்.
ஓ ஃப்ரெண்டா? ஓ ஃப்ரெண்டுனா எக்ஸ்கியூஸ் கேட்டு உள்ள வரணும். இப்படி திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி நுழையக்கூடாது. நுழைஞ்சது மட்டும் இல்லாம பொறுக்கி ராஸ்கல் என் மேல கைய வச்சான் தெரியுமா?
மாலு வேணாம், தேவையில்லாம பேசி என் கோவத்தை கிளறிட்டு இருக்கான். என் ஃப்ரெண்டை பத்தி ஏதாவது சொன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ. அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் அப்படிலாம் பண்றவன் கிடையாது. எதையோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் இப்படி பேசிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். பார்த்து பேசு, மரியாதையா பேசு. என்ன சொன்ன? திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரியா? அவன் என் ஃப்ரெண்டு, எப்படி வேணாலும் வருவான். திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி இங்க நுழைஞ்சிருக்கிறது வேற ஒருத்தவங்க தான், அவன் கிடையாது.
வெற்றி, நீ சொல்றத பார்த்தா திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிருக்கிறது நாங்க என்ன சொல்ற மாதிரி இருக்கு.
அதை நான் ஸ்ட்ரைட்டா சொல்லணும்னு அவசியம் இல்லை. புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரிதான். மச்சான் என்னாச்சு, என்னடா நடந்தது? மச்சி உன்னை தேடிட்டு உன் ரூமுக்கு போனேன்டா, அங்கே நீ இல்லை. சரி வேற எங்க இருப்பேன்னு தேடிக்கிட்டே வந்தேன். வந்தபோது இந்த வெள்ளை பால் டப்பா எங்கேயோ பார்த்துக்கிட்டே வந்து என் மேல மோதிருச்சு. என் மேல மோதின வேகத்துக்கு கீழே விழுந்துதான் மூஞ்சி முகரையெல்லாம் பேந்துருமேன்னு தாங்கி பிடிச்ச மச்சி. தாங்கி பிடிச்சதுக்கு தான் இந்த வெள்ளை பால் டப்பா இவ்வளோ பேச்சு பேசிட்டு இருக்கு.
டேய் என்ன சொன்ன? பால் டப்பாவா? அதுவும் வெள்ளை பால் டப்பாவா? உனக்கு என்ன பார்த்தா அப்படியே தெரியுது?
பாப்பா கண்ணாடில போய் நின்னு பாரு, எனக்கு அப்படிதான் தெரியுது. அதனால தான் அப்படி சொன்னேன். ஓதவரைக்கு பேர் வேற தெரியாதா, அதான் அப்படி சொன்னேன்.
பாத்தியா வெற்றி, உன் ஃப்ரெண்ட் என்ன சொன்னீங்க? உன் ஃப்ரெண்டு அந்த பொறுக்கி என்ன எப்படி எல்லாம் சொல்லி பேசுறான் பாத்தியா? இப்ப நீ என்ன சொல்லுவ?
மாலு, நான் வரதுக்கு முன்னாடி நீ அவனை அந்த பேச்சு பேசியிருக்கேன்னு அர்த்தம். அவன் இப்போ உன்னை டீசெண்டாக தான் பேசிட்டு இருக்கான். காரணம் என் வீட்டு ரிலேஷன் சொல்லிட்டு தான் அவன் அமைதியா இருக்கான். அவனை தனியா விட்டேன்னு வச்சுக்கேன், உன்னை வச்சு செஞ்சிருவான். ஜாக்கிரதையா இரு மச்சான். வா நம்ம போவோம். நான் அண்ணன் ரூம்ல இருந்தேன்டா, அதான் என் ரூம்ல இல்லாம போயிட்டேன். நீ வா மச்சி போவோம். ம் சரி மச்சி, நீ ரூம்ல இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இதோ வரேன்டா மச்சான். வா மச்சான் உள்ள போவோம்.
ராஸ்கல். சீ, திமிரு பிடிச்சவனுங்க. அது சரி, வெற்றிக்கு திமிருக்கு சொல்லி தர வேண்டியதே இல்லை. அவன் ஃப்ரெண்டாச்சு இவன். இவன் மட்டும் என்ன யோகியமா இருப்பான்? இவனும் திமிரு பிடிச்சவனா தான் இருப்பான். பாக்குறத பாரு, ஆளும் அவனும் பார்க்க பக்கா பொறுக்கி மாதிரி இருக்கான். இவனால வீட்டுக்குள்ள விடுறதே தப்பு.
மச்சான் இந்த பீஸ் யாரு? ரொம்ப திமிர்ல ஓவரா ஆடுது. ம் உள்ள வாடா, யாருன்னு சொல்றேன். அவ ரொம்ப திமிர்ல தான் இருக்கான். அவ திமிர அடக்க மம்மியால மட்டும்தான் முடியும். வேதா டார்லிங் கிட்ட சொல்லி இவ திமிர அடக்குறேன். சரி மச்சி நீ உள்ள வா. மச்சி சாரிடா, அவ என்ன பேசுறான்னு தெரியல. அவ பேசுனதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன்டா. மச்சான் நமக்குள்ள இருக்குடா சாரி. டேய் அந்த பொண்ணு பார்த்தாலே தெரியுதுடா கொஞ்சம் ஓவர் திமிருன்னு. விடு, நான் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். சரி சடனா விழ வந்தாலே நான் பிடிச்சிட்டேன், அவ்வளோதான். பிடிச்சதுல அந்த அவ ஏதோ தப்பா நினைச்சிட்டா போல இருக்கு. பட் நம்ம அப்படி இல்லைல்ல, விடு. மச்சான் ரொம்ப thanks தான். எங்க நீ தப்பா எடுத்துக்கிட்டியோன்னு நினைச்சேன், சாரிடா. டேய் உன் thanks உன் சாரி எல்லாம் நீயே வச்சுக்க. என்ன நம்ம வீட்டுக்கு வந்து போறேன் எனக்கு தெரியாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு. ஆமா யாருடா அந்த ராங்கி? மச்சான் அவ வேற யாரும் இல்லை, எங்க மாமா பொண்ணுதான். நல்ல பொண்ணு தான்டா, ஆனா கொஞ்சம் ஹெட் வெயிட் ஜாஸ்தி, தாந்தாங்கிற அகம்பாவும் கொஞ்சம் அதிகம் அவளுக்கு. அதான் வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி மாலு ரொம்ப நல்ல பொண்ணுதான். அவ பேரு மாலினி. மச்சி அவளுக்கு மாலினிலாம் பேர் வைக்கக்கூடாது, ராங்கி இல்லைன்னா அரக்கின்னு பேர் வைங்க, அதான் அவளுக்கு செட்டா இருக்கும். அவளும் அவ கோபமும் எப்போ என்னடா டேய் இப்படி கோவப்படுறான், உங்க மம்மியை விட அதிகமா கோவப்படுவ போல இருக்க. மச்சி நீ சொன்னாலும் சொன்னாலும் அவ அப்படிதான். எங்க மம்மியை பார்த்து அது மாதிரி வளரணுமாமா. அதான் மேடம் இவ்வளோ திமிரில் அலையிறாங்க. ஆனா மேடம்க்கு தெரியல வேதா மட்டும்தான் கட்ஸோட இருப்பாங்கன்னு அவளுக்கு தெரியல. என் வேதா டார்லிங் மட்டும்தான் எல்லா கட்ஸோட இருப்பாங்க. அந்த கட்ஸ் எல்லாம் இவளுக்கு வராது.
அப்படியே வந்தாலும் இவ வேதா டார்லிங் ஆயிட முடியாதுல்ல. <laughs> கரெக்ட் மச்சான், வேதாண்டி ரூட்டே வேற, இவங்க வேதாண்டி ஆயிட முடியுமா? ஆமா மச்சி, இவ ரொம்ப கொழுப்புல தான் ஆளாயிரும். சரி விடு, இவ கொழுப்பை கரைக்கவும் எவனா ஒருத்தன் வருவான். அப்படி ஒருத்தன் வந்து இவ திமிரையும் இவ கொழுப்பையும் கரைப்போம். பாப்போம் எங்க இருக்கான்னு தெரியல. அவன் வந்து இவளை அடக்குனாதான் உண்டு. <laughs> மச்சி, அவன் நிலைமையை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இவகிட்ட வந்து மாட்ட போறான் பாரு, பாவம் எங்க இருக்கானோ அந்த புண்ணியமா. சரிடா அதை விடு, நீ எதுவும் முக்கியமான விஷயம்னு சொன்னீங்க, ரொம்ப பரபரப்பா கூப்பிட்டேன். ஆமா என்ன மச்சி, என்ன முக்கியமான விஷயம்? டேய் மச்சான், அதை சொல்லதான் கூப்பிட்டேன். இந்த மாலினியால மைண்டே மாறிடுச்சு. மச்சி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? டேய் என்ன விளையாடுறியா? நீ சொன்னாதான்டா என்ன விஷயம்னே தெரியும். விஷயத்த சொல்லாம ஒரு விஷயம் தெரியுமானா? விஷயத்த சொல்லுடா. சரி சரி மச்சி, கோவப்படாத. உன்கிட்ட தான் முதல்ல சொல்லியிருக்கணும். ஆனா அண்ணா அம்மாலாம் வந்ததுனால என்னால உன்னை மீட் பண்ண முடியல. அதான் இன்னைக்கு எப்படியாவது உன்கிட்ட விஷயத்த சொல்லி ஆகணுமேனு உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டேன். மச்சான், நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல, சகனா சிஸ்டரையும் பார்க்கணும், அப்புறம் அபிக்குட்டி அவங்களையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. இவங்க ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு சேம் ஃபீல் இருக்குன்னு சொன்னேன்ல. டேய் இதான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆமா, பொண்ணு பார்க்க போற இடத்துல உங்க அபிக்குட்டி அவங்கள பார்க்க போறேன்னு சொன்னீங்க, பாத்தியா? மேடம் எப்படி இருக்காங்க? மேடம் மேடமா இருக்காங்களா இல்ல பேருக்கு ஏற்ற மாதிரி குட்டி பொண்ணா இருக்காங்களா? ஐயோ மச்சான், அதை ஏன்டா கேக்குறேன்? அபிக்குட்டி வேற மாதிரி இருக்கான். அது மட்டும் இல்ல, உனக்கு ஒரு குட் நியூஸ். அபிக்குட்டி மட்டும் இல்ல, நான் சகானா சிஸ்டரையும் பார்த்துட்டேன். டேய் மச்சான், என்னடா சொல்ற? அப்போ சகானா சிஸ்டரையும் பார்த்துட்டியா? டேய் சகானா சிஸ்டரையும் பார்த்துட்டேன், அந்த அபிக்குட்டியும் பார்த்துட்டேன். ஆமா, இப்ப சாரோட பிளான் என்ன மச்சி? இதுவா இல்ல அதுவா? ரெண்டுல யாருடா? மச்சான், எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருக்கடா. மச்சான் என்னடா சொல்ற? ரெண்டுமே பிடிச்சிருக்கான். மச்சி, நீ வர வர ரொம்ப சரியில்லை, பாத்துக்க. டேய் இப்படி எனக்கு முழுக்கா பேசிட்டு தெரியல நான் தானடா, இப்ப என்ன நீ இப்படி பேசுறடா? டேய் டேய் மச்சி மச்சி ஷாக் ஆகாதடா. இரு, விஷயத்த சொல்றேன், முழுசா கேளு. அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போனோம்ல, அந்த பொண்ணு யாரு தெரியுமா? யாருடா மச்சான்? ஏதாவது தெரிஞ்ச பொண்ணா? தெரிஞ்ச பொண்ணாவா? டேய் எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தது நம்ம சகானாவை தான்டா. என்னடா சொல்ற? ஓ, அப்ப சகானா அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாலே என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னுட்டு, அது இனியன் அண்ணா தானா? அட ஆமா மச்சி, அது எங்க இனியன் அண்ணாவே தான். மச்சி நல்ல வேளை நம்ம அந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு பிளான் பண்ணோம், அதை நம்ம எதுவும் பண்ணல, அப்படியே அமைதியாயிட்டோம். நிறுத்தி இருந்தா என்ன ஆயிருக்கும் என் அண்ணனோட நிலைமை? பாப்பண்டா உங்க அண்ணன், நல்ல வேளை உங்க அண்ணன் தப்பிச்சிட்டாரு. ஆமா, உங்க அண்ணனுக்கு சகனாவை பிடிச்சிருக்காமா? டேய் மச்சி, அண்ணனுக்கு போட்டோல சகனாவை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சாமா. பிடிச்சதுனாலதான் பொண்ணு பார்க்கவே வந்திருக்காங்க. இப்போ என்கேஜ்மெண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, மேரேஜ் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. மச்சான் நாளைக்கு நம்ம ஊருக்கு கிளம்புறோம், நீ ரெடியாயிரு மச்சி. வரலகர்லன்னு சொல்லிடாத, சொல்லிட்டேன் சாவடிச்சிடும் பாத்துக்க. அது இப்படிலாம் சொல்லுவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன், நீ விட்டுருவியா என்ன? டேய் அதெல்லாம் நான் வந்துடுவேன். சரி அந்த விஷயத்தை விடு, நீ சொல்ல அந்த விஷயத்துக்கு வாடா. நீ அபிக்குட்டியும் பாத்துட்டே நீங்க, அப்புறம் சகனா சிஸ்டரையும் பாத்துட்டே நீ சொல்லுடா, ரெண்டு பேரும் எப்படா இருக்காங்க? டேய் மாமு, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
அபிக்குட்டி என்கிட்ட போன்ல பேசும்போது ஒரு ஃபீல் வந்தது. அதே ஃபீல் சஹானா சிஸ்டரை பத்தி பேசும்போதும் வருதுடா மச்சான்னு சொன்னேன்ல, ஞாபகம் இருக்கா? அதான் தெரியுமே, அது ஒரு தடவையா சொல்லியிருக்கேன், பல தடவை சொல்லியிருக்கேன். ஆமா, ரெண்டு பேரும் பாத்தீங்க, அப்ப என்ன ஃபீல் வந்தது? முழுசா கேளுடா. ரெண்டு பேரும் நினைக்கும் போது ஒரே ஃபீல் வருதுன்னு சொன்னேன்ல, அந்த ஃபீலுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ரெண்டு பேரும் வேற வேற இல்ல, ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான்டா. நான் போன்ல பேசின அபிக்குட்டியும் அவதான், நான் தேடிட்டு இருக்க சஹானா சிஸ்டரும் அவளே தான்டா. மச்சான், அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்னு சொன்னேன், அதான் உன் மச்சானுக்கு ஒரே ஃபீல் ஆயிருக்கு. அப்போ சஹானா சிஸ்டரும் அவளே தான், அபியும் அவளே தானா? ரைட்டு, அப்போ ப்ராப்ளம் சால்வ். இனிமே என்ன தொல்லை பண்ண மாட்டேன், அப்படிதானே மச்சி? டேய், இருடா, அதுக்குள்ள எங்க சால்வ் ஆச்சு? ரெண்டு விஷயம் ஓகே, அந்த மூணாவது ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குல்ல, மூணாவது விஷயமா? அது என்ன மச்சி? என்னடா மச்சான் அதுக்குள்ள மறந்துட்டேன். அதான்டா, என்னை எவ்வளோ ஒருத்தி டீப்பா நினைச்சிட்டு இருக்கான்னு சொன்னேன்ல. மச்சான், இதெல்லாம் ப்ராக்டிக்கலா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்டா. ஆனா நீ சொன்ன பாரு, உன்னை எவ்வளோ ஒருத்தி டீப்பா நினைக்கிறான்னு. டேய், அதெல்லாம் ப்ராக்டிக்கலா சாத்தியமே இல்லடா. இங்க பாரு, அதான் நீ நினைச்ச ரெண்டு விஷயம் ஓகே ஆயிடுச்சுல, அந்த மூணாவது ஒரு விஷயத்த கை விட்டுறேன்டா. இந்த ரெண்டுத்தை மட்டுமே வச்சு அப்படியே ஓட்டேன், அதான் ரெண்டுமே ஒரே பொண்ணுன்னு ஆயிடுச்சேன். இங்க பாரு மச்சி, அந்த மூணாவது விஷயத்த டிராப் அவுட் பண்ணிடுறேன். டேய் மச்சான், உனக்கு புரியுதா இல்லையா? நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், சகனா அவ சிஸ்டரை பத்தி பேசும்போதும் அந்த அபி போன்ல பேசும்போதும் எனக்கு ஒரு ஃபீல் வந்ததுன்னு. இதே ஃபீல்ல தானே அந்த டீப்பா நினைக்கிறாங்களே, அதே மாதிரி சேம் ஃபீல் தானே இருக்கு. இது ரெண்டும் ஒரே பொண்ணா இருக்கும்போது அந்த என்ன டீப்பா நினைக்கிறவங்களும் ஏன் அபியா இருக்கக்கூடாது? மச்சான், நீ என்னடா சொல்ல வர? அப்போ உன்னை நினைக்கிறவனும் அபியா தான் இருப்பான்னு நினைக்கிறியா? மச்சான், எனக்கு அப்படிதான் மச்சான் தோணுது. கன்ஃபார்மா சொல்றேன், அவ என்ன நினைக்கிறான். நான் யாருன்னு தெரியாமலே அவ என்ன ரொம்ப டீப்பா நினைச்சிட்டு இருக்கான்னு தோணுது. டேய், நீ என்னடா சொல்ல வர? இதெல்லாம் சாத்தியமாடா? உன்னை அவ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருப்பான். அப்படி இருக்கும்போது உன்னை அவ எப்படி நினைக்க முடியும்? இங்க பாரு மச்சி, எனக்கு என்னமோ நீ கொஞ்சம் வேற நினைப்புல சுத்துறேன்னு தோணுது. இங்க பாரு, உனக்கு அந்த அபியை பிடிச்சிருக்கான், பிடிச்சிருக்குன்னா நீ ஸ்ட்ரைட்டா போய் அவகிட்ட பேசு. அதை விட்டுட்டு அவ உன்னை நினைக்கிறாளோ அப்படி இப்படின்லாம் யோசிக்கிறது எனக்கு முட்டாள்தனமா தெரியுது. மச்சான், நீ இல்ல, இந்த விஷயத்த நான் யார்கிட்ட சொன்னாலும் என்னை முட்டாள்னு தான் நினைப்பாங்களே. ஆனா நான் சொல்றேன், என்ன நினைக்கிறவளும் அவளாதான் இருக்கணும். என் மனசு அவனை மட்டும்தான் சொல்லுது. நான் எதிர்பார்க்கவே இல்லை சகராவோட தங்கச்சி அவதான் இருப்பான், அபியாவும் அவளாதான் இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன உள்ளுக்குள்ளார ரொம்ப நினைக்கிறவளும் அவளாதான் இருக்கணும். கண்டிப்பா சொல்றேன், என்ன அவன் நினைச்சிட்டு தான் இருக்கான். மச்சி, நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. ஆனா நீ யாருன்னே தெரியாதுல்ல. இந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன்ல தான் அவன் உன்னை பார்த்தே இருப்பான்ல. அப்படி இருக்கும்போது இது எப்படி மச்சி சாத்தியம்? சரி, இதெல்லாம் இருக்கட்டும், அவன் உன்னை நினைக்கிறாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம்டா.
அவ கூட இருக்கிறது சகானா தானே. சகானாவை வச்சு இந்த விஷயத்தை கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம். மச்சான், பார்த்து இறங்கு, எதுவும் பிரச்சனை வந்துடாம. வேதாண்டி பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், நான் தனியா சொல்ல வேண்டியது இல்ல, பாத்துக்க. இல்ல மச்சி, நானும் அவளை பாக்குற வரைக்கும் மனசுக்குள்ள மம்மியோட நினப்பு தான் ஓடிட்டு இருந்தது. மம்மியை மீறி நான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. ஆனா எப்போ அவளை பார்த்தேனோ அதுக்கப்புறம் மம்மி கிட்ட கண்டிப்பா பேசி சமாளிச்சிடலான்னு எனக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் வந்துருச்சுடா. மச்சான், அப்ப நீ டீப்பா இறங்கிட்டேன்னு சொல்லு. சரி மச்சி, நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்கு கண்டிப்பா சப்போர்ட்டிவா நான் இருப்பேன்டா மச்சி. என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு, தரமா பண்ணிடுவோம். இது போதும்டா மச்சான். சரி, நாளைக்கு நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு ஊருக்கு போறோம்ல, அங்க வச்சு அவ என்ன நினைக்கிறாளா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிருவோம். இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளார அவகிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்லணும். அதுக்கு முன்னாடி அவளும் என்ன நினைக்கிறாளான்னு கன்ஃபார்ம் பண்ணிப்போம். பண்ணிடுவோம்ல, கவலைப்படாத மச்சி, பண்ணிடுவோம், தரமா பண்ணிடுவோம்.
20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ. குழைகின்ற தங்கங்கள் கண்ணங்களாகாதோ, நெளிகின்ற வில்ரெண்டு உருவங்களாகாதோ. நிலா நிலா காதல் நிலா, அவள் வாழ்வது உள்ளூரிலா. உலா உலா அவன் நிலா, கண் வாழ்வது கண்ணீரிலா.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். காதல் சுகமானது. வாசற்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானது.
ஓய், என்ன பாக்குற? வா பக்கத்துல வா.
ம்ஹும், வர மாட்டேன். இன்னைக்கு நான் உங்க முகத்தை பார்க்காம உங்க பக்கத்துல வரவே மாட்டேன்.
ஏய், நீ என்ன பார்த்துக்கிட்டு தானே இருக்க, இன்னுமா தெரியல நான் யாருன்னு?
என்ன சொல்றீங்க? நான் எப்படியாவது உங்க முகத்தை பார்க்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் மிஸ் ஆயிடுது. ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துடுது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு நான் கண்டிப்பா உங்க முகத்தை பார்த்தே ஆகணும். ப்ளீஸ் போயிடாதீங்க. உங்க முகத்தை மட்டும் காமிங்க ப்ளீஸ்.
ஏய், நீ என்னை பார்த்துட்டேடி, உனக்கு இன்னும் புரியலையா? நீ என்னை பார்த்துட்டேன்னு உன் மனசுக்கு என்ன தெரியல?
என்ன சொல்றீங்க? நான் உங்களை பார்க்க வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துடுதே, மிஸ் ஆயிடுதே. நான் இன்னமும் உங்களை பார்க்கலையே. ஆனா நீங்க என் பக்கத்துல இருக்க மாதிரி எனக்கு ஃபீலா இருக்கு. ஆனா நான் இன்னும் உங்களை பார்க்கலையே.
ஏய், நான் உன் பக்கத்துல தாண்டி இருக்கேன். நீயும் என்னை பார்த்துட்ட, என்னை பார்த்துட்ட, என்கிட்ட பேசிட்டடி.
நான் உங்களை பார்த்துட்டேனா? உங்ககிட்ட பேசலனா? இல்லை, நீங்க போய் சொல்றீங்க, என்னால நம்ப முடியல.
ஏய், இங்க வா, என் பக்கத்துல வா. அப்போ உனக்கே புரியும் நீ என்னை பார்த்துட்டியா இல்லையான்னு. வாடி வாடி.
நிஜமா நான் பக்கத்துல வந்தா உங்க முகத்தை பார்த்துடலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம், வாமா.
எப்பவும் போயிடுவீங்களே, அந்த மாதிரிலாம் போயிட மாட்டீங்கல்ல? இன்னைக்கு கண்டிப்பா உங்க முகத்தை காட்டிடுவீங்கல்ல?
கண்டிப்பா பார்க்கலாம். நீ என் பக்கத்துல வா. என் பக்கத்துல வந்தாலே உனக்கு எல்லாமே புரியும். வாமா.
ம் சரி, வந்துட்டேன்ல, உங்க முகத்தை காட்டுங்க ப்ளீஸ். இன்னைக்கு ஏமாத்திடாதீங்க.
கண்டிப்பா ஏமாத்த மாட்டேன். உன் மனசுல நான் இருக்கேனா?
இது என்ன கேள்வி? நான் உன்னை பார்க்கணும் பார்க்கணும் எவ்வளோ தவிக்கிறேன் தெரியுமா? ஒரு ஒரு நாளும் டக்கு டக்குன்னு கரைஞ்சு போயிடுறீங்க. அப்படி போகும்போதெல்லாம் எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமா? எப்படி எப்படியோ தேடிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறாளுங்க, அது எப்படி கனவுல வந்தவனை எங்க என்ன போய் தேடுறதுன்னு. ஆனால் நீ முகத்தை காமிச்சேன்னா போதும், கண்டிப்பா நீ எங்க இருந்தாலும் உன்னை நான் தேடி கண்டுபிடிச்சிருவேன். ப்ளீஸ் உன் முகத்தை காட்டுடா.
ஏய், உண்மையாவே நான் உன் மனசுல இருக்கேனா அடி?
கொன்னுடுவேன் பார்த்துக்க, சொல்றேன்ல, நீ உன் முகத்தை காட்டு. உன்னை பார்த்ததும் நீ எங்க இருந்தாலும் சரி உன்னை தேடி கண்டுபிடிச்சி ஓடி வந்து I love யூடான்னு சொல்லி கட்டிப்பேன் தெரியுமா?
ம், அப்படியா? சரி, நான் முகத்தை காட்டுறேன். காட்டுறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு தடவை அந்த மாதிரி வந்து கட்டிப்பியா?
டேய், நீ பெரிய ஃப்ராடா இருப்ப போல இருக்கேன். நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று சொல்ற. அதெல்லாம் முடியாது. நீ முகத்தை காட்டினாதான் நான் கட்டிப்பேன்.
அதெல்லாம் முடியாது. நீ கட்டிக்கிட்டாதான் நான் முகத்தை காட்டுவேன்.
அதெல்லாம் முடியாது. நீ முகத்தை காட்டினாதான் நான் கட்டிப்பேன். இவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்? அதுவும் தூங்கிட்டு பேசுறான்.
அடி, என்கிட்டயே சேலஞ்சா? இப்ப நீ என்ன கட்டிக்காம என் முகத்தை நான் காட்ட மாட்டேன்.
யாரை கட்டிக்க போறான்? என்னென்னமோ தப்பு தப்பா பேசுறாளே, என்னாச்சு இவளுக்கு? அபி, அம்மா, அம்மா.
ஏய், நான் சொன்ன கேளுடி. என் பக்கத்துல வந்து
சரி, நான் கட்டிக்கிறேன். என்ன?
என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில்
என்ன பார்க்கணுமா?
ம் ஆமா, இன்னைக்கு உன்னை கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.